பார்ட் டைமாக இருந்த யங்ஸ்டர்ஸ், ரெண்டு யங்ஸ்டர்ஸ். அவங்க ஸ்கூல் முடிக்கிற டைம் அது. ஸ்கூல் முடிக்கும்போது காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி காலேஜை வந்து படிச்சுட்டு இருக்கும்போது இருந்தாங்க. அசிஸ்டண்ட்டாக டீமில் இருந்தாங்க, ஒரு பார்ட் டைமாக இருந்தாங்க. படிச்சுக்கிட்டே வந்து நாலேஜை டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல வந்து கான்ஃபிடெண்ட்டான நபர். ரெண்டு பேருமே வந்து நல்ல, ஒரு நபர் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறதுல வந்து நல்ல ஒரு இது. அதே மாதிரி இன்னொருத்தர் இன்னொரு பையன் வந்து நல்லா படிக்கவும் செய்வான், நிறைய நபர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் செய்வான். அந்த மாதிரியான ஒரு நபர். நம்ம இவரை பற்றி பார்க்க பார்க்குறது இல்லை, இவரை நம்ம பார்க்கலாம். இன்னொரு நபர் வந்து நல்லா ஒர்க் பண்ணுவான். டேலண்டான ஒர்க்கில் வந்து அவ்வளோ டேலண்ட் இருக்கும். புதுசு புதுசாக விஷயங்களை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவங்க ஃபேமிலியில் வந்து மூணு பசங்க. அவங்க அப்பா வந்து ஒரு ஆர்டினரியாக ஒரு ஒர்க் ஒரு ஒர்க் பண்ணி நல்லா ஹார்ட் ஒர்க்கர், நல்ல இது. எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னு நினச்சாரு. தன்னுடைய பசங்க எல்லோரும் கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நினச்சாரு. மூத்த பையங்களுக்கு மூத்த பையனுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு. அவங்க இது பண்ணாங்க, அவங்களுக்கு செ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கிடச்சிருச்சு. சரி, ரெண்டாவது பையனுக்கு கிடச்சிருமே அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தாங்க. அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கிடச்சிச்சு. பார்த்துட்டு இருந்தாங்க. தூத்துக்குடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். அப்போல்லாம் பேசுவேன், அவனாக ஃபோன் பண்ணுவான், சொல்லுவான் சூப்பராக இருக்குது ஒர்க், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. அவன் வந்து என்கிட்ட பார்ட் டைம் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது சொன்ன விஷயங்கள் வந்து என்னென்னா, கூட இருக்கும்போது வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸில் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு அவன் வந்து அவங்க வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் வந்து நல்ல ஒரு இன்வால்மெண்ட் இருந்த ஒரு நபர். நல்லா அதை வந்து புரியும், புரிஞ்சுக்கிட்டான். அந்த விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிருந்தான் அந்த நேரத்தில். அப்படி இருக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதே இது வந்து அவங்க பிரதர் மூலமாக கிடச்சி கர்நாடகா ஒரு ஊரில் ஒரு காலேஜில், கவர்மெண்ட் காலேஜில் கிடச்சி ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். திடீர்னு வந்து நான் கேள்விப்பட்டேன் சமீபமாக, இது அதனால தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். திடீர்னு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான், இறந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் நம்பவே முடியல, அந்த பையனா அப்படி அப்படின்னு சொல்லி.
எப்படி இந்த மாதிரி அவங்களால வந்து சூசைட் பண்ண முடிஞ்சுச்சு? ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டான நபர், வேலையில் வந்து அவ்வளோ டேலண்டான ஒரு நபர், எப்படி அவன் சூசைட் பண்ணான்? Central Government job, நல்ல சம்பளம், ஒரு யங்ஸ்டர். அவங்க அப்பா பேசும்போது எனக்கு ஒரு மாதம் கழிச்சு தான் எனக்கே தெரியும். எனக்கு தெரியவே இல்லை அது. அவங்க பேசும்போது எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டான மாதிரி எப்படி இருந்தான் அப்படின்னு. ஏன்னா அவன் ஸ்கூல்ல இருந்தே சொல்லுவான், ஸ்கூல்லேருந்து படிக்கும்போது எனக்கு இங்கிலீஷு தெரியல, இங்கிலீஷ் வரலன்னு டீச்சர் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து வீட்டில் வரலன்றாங்க, வேலைக்கு போகிற இடத்துல இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டே இருப்பான். ஏய், அது இங்கிலீஷ் வரலைன்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்றது வந்து அந்த அந்த நேரத்தில் ஒரு ஃபைவ் இயர்க்கு முன்னாடி நான் பேசும்போது அவங்க அவங்களுக்கு வந்து அது ஓகே, வேலையில் அவங்க கவனம் செலுத்தி அதை டெவலப் பண்ணி அது மூலியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்களுக்கு ஜாப் கிடச்சி நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கும்போது ஏன் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தான் அப்படின்றது தெரியல. அவன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்ச ஒரு நபர். அவங்க அப்பாட்ட நான் பேசும்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்ச நபர். ஏன்னா ப்ரெஷர்னால தான், அவன் வீட்டு ப்ரெஷர்னால தான் அது முடிவு எடுத்திருக்கான், Central Government job போகணும் அப்படின்னு. ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு, பிஸ்னஸில் இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணுன்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு நபர் வந்து அடுத்தவங்களுடைய, ஆனால் பேரண்ட்ஸோடைய வற்புறுத்தல்னால வேலைக்கு போய் அங்கே வந்து அவனுக்கு அங்கேயும் சொல்லிட்டு இருந்திருக்கான், எனக்கு வந்து சரியாக கம்யூனிகேஷன் வரல, இங்கிலீஷ் பேச தெரில, எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கான். அதை இவங்க வந்து பெருசாக எடுத்துக்கல, இது ஒன்றும் பெரிய இது இல்லை, நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அங்கே லாங்குவேஜ் ப்ராப்ளத்தினால என்ன நடந்துச்சுன்னு தெரில, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டான். இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து ஏன் போராடுறதுக்கு, ஏன் அதை எதிர்த்து நின்று போராட முடியல? ஒன்று அப்பாட்ட சொல்லியிருக்கேன், நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், எனக்கு பிஸ்னஸ் தான் வரும், எந்த வேலையாக இருந்தால் என்ன, எனக்கு வேண்டாம், நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்னு ஏன் அந்த போல்டாக எதிர்த்து நிற்க முடியல? ஒன்று. அதே மாதிரி வந்து எனக்கு இந்த ஸ்ட்ரகிள் இருக்கா, இந்த ஸ்ட்ரகிளை நான் எப்படி டெவலப் பண்ணிக்கிறது? எனக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அதை நான் எப்படி டெவலப் பண்ணிக்கிறது, எந்த விஷயங்கள் செஞ்சால் நான் அதை டெவலப் பண்ண முடியும் அப்படின்றதுல வந்து ஏன் அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து ஏன் வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து வெளியில் அவமானமாக நினச்சிருவாங்க. நினச்சிட்டு போகிறாங்க, யார் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகிறாங்களே. ஏன் நம்ம அதை வந்து டெவலப் பண்ணிக்கணும், இந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கணும், நம்மளுடைய கஷ்டத்தை நின்று எதிர்த்து போராடணும். நம்ம எது எந்த விஷயத்துக்காக நம்ம ஹாப்பினஸ், எந்த விஷயம் செஞ்சால், எந்த வேலை செஞ்சால் எனக்கு ஹாப்பி இருக்குமோ, நான் பணத்தை ஃபோக்கஸ் பண்ணேன், அல்ல அடுத்தவங்களுடைய அடுத்தவங்க என்னை கௌரவமாக நினைப்பாங்க, மரியாதையாக நினைப்பாங்க, என்னை வந்து என்னைய வந்து அப்போ தான் வந்து என்னை மதிப்பாங்க அப்படின்னு நினச்சிருக்கோமா? உண்மையிலேயே எனக்கு அது ஹாப்பியாக இருக்குது, அந்த வேலை எனக்கு ஹாப்பியாக இருக்குது, என்னால் அதை பார்க்க முடியுது, எனக்கு அந்த இதில் உள்ள இதை வந்து உணர முடியுது, அது எவ்வளோ கடினமாக இருந்தாலும் என்னால் ஒர்க் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி இருக்குமா? இல்லை பேரண்ட்ஸ்க்காகவோ அல்லது மற்றவங்க நல்லா நல்லது சொல்லணும், பாராட்டணும், அல்லது நம்மளை வந்து கௌரவமாக நினைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோமா? அந்த மாதிரி ஒர்க் பண்ணி தான் அவங்க உயிரை விட்டுருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம பார்க்குறோமா? அதை அதை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அதை வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம், லாங்குவேஜ்ன்றது வந்து ஒரு அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்துடும் அப்படின்றத இன்னைக்கு உள்ள காலகட்டம் இன்னும் அதை விட அட்வான்ஸாக நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. ஏன் அதை எதிர்த்து நின்று போராட முடியல? ஏன் அதை எதிர்த்து நின்று பேசுறதுக்கு வந்து தயாராக இல்லை? அதே நபர் ரெண்டு பேர் சொன்னேன் இல்லையா, இன்னொரு பையன் அவன் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுப்பான், தனக்கு தெரிஞ்ச நாலேஜை எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுப்பான். இன்னைக்கு கேரளா சென் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். Central Government கேரளாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ எப்படி வந்து பார்க்குறாங்க, எப்படி வந்து போராட வந்து தயாராக இருக்காங்க, போராட யாருக்கு தயார தயாராக இருக்காங்களோ, யாரு தன்னை வந்து எந்த சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலையா அந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம வந்து என்ன செஞ்சால் அடுத்த லெவல் போக முடியும், எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எனக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியல, யாரோ ஒருத்தவங்க அவமானப்படுத்திட்டாங்க, அல்லது யாருக்கோ ஒரு நபருக்காக நான் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்மளுடைய வேலையை பார்க்குறோமா, நம்மளுடைய பிஸ்னஸை பண்ணுறோமா, அல்லது நம்ம செய்கிறத வந்து மாற்றிக்கணும்னு நினைக்கிறோமா? எந்த விஷயம் நமக்கு பிடிச்சிருக்கோ, நமக்கு வருதோ, எதை வந்து நம்மளால வந்து நல்லா செய்ய முடியுமோ, ஹாப்பியாக செய்ய முடியுமோ, ஏன் அதை சொல்றதுக்கோ அல்லது அதை செய்யறதுக்கோ ஏன் தயாரா இல்லை, ஏன் அதை வந்து நம்ம செய்யறது இல்லை, அல்லது மற்றவங்கள்ட்ட அதை கம்யூனிகேட் பண்றது இல்லை அப்படின்றத நான் பார்க்குறேன். அதை வந்து அதை போராடுறதுக்கு, அதை வந்து ஏற்று நின்று செய்யறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்றத வந்து ஏன் அதை பற்றி திங்க் திங்க் பண்றதில்ல? ஏன் அந்த மாதிரியான ஒரு குரு, ஒரு நபரை வந்து ஒரு mentor, நம்மளுடைய கஷ்டங்கள் அண்டு அவமானங்களை வந்து சொல்றதுக்கு பேசுறதுக்கு ஒரு நபரை ஏன் வச்சுக்க கூடாது? இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து தன்னை வழி நடத்துறதுக்கு ஒரு குரு இருக்கணும். அந்த குரு அப்பாவாகவும் இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவை ஃபாலோ பண்ற ஒரு நபராகவும் இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில, கஷ்டமான சூழ்நிலையில அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணலாம். எனக்கு மனசுல இந்த மாதிரிலாம் தோணுது, தப்பாலாம் தோணுது, நான் வந்து உயிரோட இருக்கிறதே வேண்டாம் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு அவங்ககிட்ட பேசலாம்.
ஏன் மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு சொல்றதுக்கு தயங்குறோம்? ஏன் அதை வந்து அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போகும்போது அப்போ ஒரு ஒரு mentor ஒரு mentor தேவைப்படுறாங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துருச்சு இல்லையா? அப்ப இது நம்ம அப்பாவா தான் இருக்கணுன்றது இல்லை. சரி, அப்பாவும் இருக்கலாம். நம்ம அப்படிப்பட்ட அப்பாவா அவங்க இல்லை அப்படின்னா அப்ப நம்ம யாரோ ஒரு மென்டரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது தான் இது காட்டுது. நம்மளால ஓப்பனா ஒரு நபரை தன்னை பத்தி பேச முடியல, எனக்கு மனசுல இந்த மாதிரிலாம் தோணுது, இந்த விஷயங்கள்லாம் தோணுது அப்படின்னு ஒரு நபர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும். இந்த கம்யூனிகேஷன் இல்லாததுனால தான் தவறான முடிவு எடுத்துட்டாங்க, அந்த பையன் எடுத்துட்டான் அப்படின்னு நான் பார்க்குறேன். நல்ல Central Government job, நல்ல இன்கம், ஏன் அவன் வந்து சூசைட் பண்ணான்? அப்போ ஒன்று போராடுறதுக்கு தயாராக இல்லை, அதுக்கு நம்ம என்ன செய்யணும், தன்னை வந்து டெவலப் பண்ணிக்கணுன்றதுக்கு வந்து என்ன செய்யணுன்றதுக்கு வந்து முயற்சி எடுக்கல, அல்லது ஒரு mentor இல்லை, வழி நடத்துறதுக்கு ஒரு நபர் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறேன். இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நிச்சயமாக வழி நடத்த ஒரு நபர் வேணும். ஒரு மென்டரை வந்து தேர்ந்தெடுக்கணும். அந்த மென்டரை வந்து ஃபாலோ பண்ணணும். அது சரியான மென்டராக இருக்கணும். அப்படிப்பட்ட நபரை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு இளைஞர்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக சரியான மென் mentor கிடச்சி சரியாக அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்ம நினச்ச இடத்துக்கு போக முடியும் அப்படின்றது என்னுடைய பார்வை. Thank you.